Praise Lord. கர்த்தர் நாம மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாளிலே, இந்த புதிய உயிர்த்தெழுந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது மிகுந்த சந்தோஷம். இந்த நாளில் உங்களுக்காக ஒரு புதிய ஒரு லோகோஸ் வார்த்தையை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறோம். நீதிமொழி புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீதிமொழி 11:24. வாரி இறைத்து விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவாரும் உண்டு என்று சொல்லி பிரசங்கியாகிய சாலமோன் சொல்லியிருக்கிறார். அவர் பெரிய ஒரு செல்வந்தன் சொல்ற ஒரு வார்த்தை, வாரி இறைத்து விருத்தி அடைவார் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவார் உண்டு என்று சொல்லப்பட்டது. சில சமயங்களில் நம்ம சேவிங் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். நிறையா சேர்த்து சேர்த்து வச்சா பெரிய ஆளாயிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே நேர் ஆப்போசிட்டாக சொல்லியிருக்கு, நேர் ஆப்போசிட்டாக இருக்குது. வாரி இறைக்கவன் தான் விருத்தி அடைவான், அதிகமாக பிசினித்தனம் பண்ணுறவன், சேர்த்து வச்சுக்கிறவன் என்ன செய்வான், வறுமை அடைவான்னு போட்டு. நாம் பைபிள் சொல்கிறதுக்கும் வேத வசனம் சொல்கிறதுக்கும் உலகம் சொல்கிறதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், நேர் ஆப்போசிட்டாக. ஆனால் இங்கே நம்ம பார்க்கும்போது இது எதை காட்டுகிறது? வாரி இறைத்து விருத்தி அடைவார் என்றால் என்ன? பாருங்க, தோண்ட தோண்ட வரும் தண்ணீர் இறைக்க கிணறு ஊறும்னு சொல்லுவாங்க. வர எடுக்க எடுக்க தான் வந்துக்கிட்டே இருக்கும். அது விட்டுன்னா அப்படியே நின்றும் சகோதரம். அப்படி ஒரு காரியம் இருக்குது. இங்கே வாரி இறைக்கணும்னா நீங்கள் கொடுக்க கொடுக்க, உதவி செய்ய உதவி செய்ய, ஹெல்ப் பண்ண ஹெல்ப் பண்ண, கொடுத்துக்கிட்டே இருந்தால் அது வந்துக்கிட்டே இருக்குமா. அதாங்க சொல்லப்பட்டிருக்கு. வாரி இறைத்து, வாரி இறைப்பதுன்னா அளவுக்கு மிஞ்சி ஜனங்களுக்கு தேவைக்கு மிஞ்சி கொடுக்கறது. நாங்கள் வச்சுக்கோங்க வச்சுக்கணும் எல்லாத்துக்கும் கொடுக்க வாரி இறைக்கிறது. சில சமயத்தில் சொல்லுவோம், ஐயோ இப்படி வாரி இறைக்கிறானே, ஐயோ எப்படி எல்லாம் அழிஞ்சு சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிருமே, எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இந்த வாரி இறைத்து விருத்தி அடைவாருன்னா தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்து நன்மை செய்து அதனாலே வந்த விருத்தி, அதனாலே நமக்கு இன்னும் அதிகமான ஆசீர்வாதம் வரும். சோதரம் பைபிளில் தான் சொல்லப்பட்டிருக்குது. கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கொடுத்தா தான் கொடுக்கப்படும், விதைச்சா தான் அறுக்க முடியும். இப்படிப்பட்ட வசனங்கள் நிறைய இருக்குது. ஆனால் அப்படின்னாலே அப்போ யாருக்கு விருத்தியால, யாருக்கு அதிகமான செல்வம் கிடைக்கும் அப்படின்னா அதிகமாக கொடுக்கிறவர்களுக்கு கிடைக்கும், வாரி இறைக்கிறவர்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த வார்த்தையை நம்ம பின்பற்றுவோமா? வாரி இறைச்சாச்சுன்னா காலியாயிரும் இல்லை. இப்போ பாருங்களேன், கொடுத்துக்கிட்டே இருந்தால் இருக்குமா? அதான் ஒரு சொன்ன பணம் சம்பாதிக்கிறது பாருங்க, செலவு பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஈஸியாக செலவு பண்ணிடலாம், டக்கு டக்குன்னு செலவு போயிடும், செல்வம் சென்று கொண்டே இருக்கும், போயிடும். ஆனால் அதை மீட்டு கொண்டு வருவது, அந்த செல்வத்தை சம்பாதித்து ஏர்ன் பண்ணுவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது அருமையானவர்களே? வாரி இறைக்க சோதரம். வாரி இறைப்பன்னா அதிகமாக நம்ம கொடுத்து கொண்டே இருந்தால், தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்தால் பாருங்கள், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யும் போது, வாரி இறைக்கும் போது நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. இந்த அருமையான உயிர்த்தெழுந்த கால வேளையிலே கர்த்தர் நம்மோடு சொல்கிற காரியம் என்னவென்றால், நம் தகுதிக்கு மிஞ்சி பாருங்கள், அந்த நாட்களிலே முதல் நூற்றாண்டில் நிறைய ஜனங்கள் ஊழியத்துக்கு உதவி பண்ணியிருக்காங்க. தகுதிக்கு மிஞ்சி பண்ணியிருக்காங்க. அவங்களால் பண்ண முடியல, ஆனாலும் பண்ணியிருக்கிறாங்க. கொடுக்க அவங்களுக்கே கஷ்டம், ஆனாலும் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் படிக்கும்போது, அதை வாசிக்கும்போது, அதை நினைத்து பார்க்கும் பொழுது ஆண்டவர் அவர்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறார். பாருங்க, அதனால பிசினித்தனம் பண்ணி ஒன்றும் யாருக்கும் ஒரு கொடுக்கவே கூடாது, எச்ச கையில் காக்கா ஓட்டவே கூடாதுன்னு சொல்லி நினச்சிட்டு நல்லா சேர்த்து சேர்த்து வைப்பாங்க. ஆனால் அவங்க யாருக்கு வைக்கிறாங்க, யார் வாரிட்டு போகிறாங்கன்னு தெரியாது, அது யார் வாரிக்கொண்டு போவான்னு தெரியாது, சேர்த்து வச்சுட்டே இருப்பாங்க. அப்போ பிசினித்தனம் பண்ணதுனால ஒருத்தன் பெருசாக முடியாது, அதிகமாய் கொடுப்பதனால அவன் பெரிய ஆளாக மாற முடியுங்கிற ஒரு வார்த்தையை நம்ம இங்கிருந்து கற்றுக்கொள்ளும். உங்கள் வாழ்க்கையில் அப்படித்தான். ஒருவேளை நீங்கள் நிறைய சேவிங் பண்ணணும்னு நினச்சிட்டு சேவிங் பண்ணிக்கிட்டே இருக்கீங்களோ, சேர்த்து சேர்த்து சேவ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ, அதனால நீங்கள் பெரிய ஆளாகலாம் நினைக்காதீங்க சோதரம். ஆனால் தேவை உள்ளவர்களுக்கு உதவி செய்து நன்மை செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செய்து கொண்டிருந்தால், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நடத்தி கொண்டிருந்தால் பெரிய ஆசீர்வாதம் கிடைக்கும். பாருங்க, ஒரு வாழ்க்கை நன்மை செய்ய திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே அப்படின்னு பைபிள் சொல்லப்படும். அப்போ செய்யத்தக்கவர்களுக்கு நம்ம செய்யணும். ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். இப்படி அதை செய்யும் போது அது ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்படுகிறது. கர்த்தர் அதை ஆசீர்வதிக்கிறார், வாரி இறைக்கிறார். அது அப்படியே வருது பாருங்க. ஒரு கிணத்துல தண்ணி வந்துக்கிட்டே இருக்குன்னா அது எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். தோண்ட தோண்ட தான் வரும். ஸோ எடுக்க எடுக்க தான் மறுபடியும் வரும். தொட்டனை தோறும் மலர்கனி மாந்தருக்கு கட்டணை தோறும் அறிவு. கற்க கற்க அறிவு வரும், தோண்ட தோண்ட தண்ணி வரும், அது எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அதான். அப்படியானால் இன்றைக்கு நம்ம அதிகமாய் கொடுக்கிறவர்கள் விருத்தி அடைவார்கள். நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதிகமாக கொடுக்காம பிசினித்தனம் பண்ணவங்க அவங்களும் யூஸ் பண்ண மாட்டாங்க, அவங்க குடும்பமும் யூஸ் பண்ணாது, அந்த பணம் யாருக்குமே யூஸ் இல்லாமல் போயிடும். பிசினித்தனம் பண்ணி வறுமை தான் இருப்பாங்க, வறுமையில் இருப்பாங்க. ஆனால் கர்த்தர் நம்மை, தம்முடைய பிள்ளைகளை, உங்களை அதிகமாய் கொடுக்க வச்சிருக்கிறார். சோத்திரம். உங்களை கொடுப்பதற்கு அழைத்திருக்கிறார் என்றால் நீங்கள் கொடுத்து வாரி இறைத்து விருத்தி அடைந்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறுங்கள் என்று கர்த்தர் இந்த காலவெளியிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படின்னா அருமையானவர்களே, நாம் பணத்தை பொருளை இந்த உலகத்தில் சேர்த்து வைக்க வேண்டாம். அது பூச்சியும் துருவும் அழிக்கும். பாருங்க, எங்கே வச்சாலும் கெட்டு போயிடும். அப்படி அழிக்காமல் இருந்தாலும் டிமானிட்டேஷன் பண்ணிடுவாங்க, செல்லுபடியாக ஆகாது. அநேக கண்ட்ரிகள் அப்படி தான் பண்ணுறாங்க.
எக்ஸ்பிரி வச்சிடுறாங்க, நோட்டுக்கெல்லாம் எக்ஸ்பிரி வச்சிடுறாங்க. அந்த எக்ஸ்பிரிக்கு அப்புறம் செல்லாது. கட்டி கட்டி வச்சா ஒன்றும் செல்லாது. அது தூக்கி கொடுத்துட்டே இருந்தால் பிரச்சனை கிடையாது. பாருங்கள், அதைத்தான் நான் வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த நாளில் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுங்கள். இந்த கால வேளையில் நீங்கள் விருத்தி அடைய விரும்புகிறீங்களா? இல்லை பிசினித்தனம் பண்ணி வறுமை வேணுமா, விருத்தி வேணுமா? வறுமை அடையிறதுக்கு ஒரே வழி என்ன இருக்குன்னா பிசினித்தனம் பண்ணுவது. யாருக்கும் உதவி செய்யாமல், யாருக்கும் எந்த உதவியும் செய்யாமல் சேர்த்து சேர்த்து வைப்பது. வாரி இறைத்து அநேகருக்கு கொடுத்து பெரிய ஆசீர்வாதத்தை பெறும். எது உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த கால வேளையில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுக்கப்படும். நீங்கள் எந்த அளவில் அளக்க அந்த அளவில் உனக்கு அளக்கப்படும். இப்படியே கொடுத்தீங்கன்னா அப்படி தான் கிடைக்கும். ஸ்தோத்திரம். அதிகமாய் கொடுத்தால் அதிகமாய் கிடைக்கும். கொஞ்சம் விதைக்கிறவன் கொஞ்சம் தான் இருப்பான், அதிகமாய் விதைக்கிறவன் அதிகமாய் இருப்பான். ஸோ இந்த வசனங்கள் எல்லாம் மாறாது. உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யணுமா? ஒப்புக்கொள்ளுங்கள். இந்த அருமையான உயிர்த்தெழுந்த கால வேளையிலே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் செய்கிற பிஸ்னஸையும் வேலைகளையும் ஆசீர்வதித்து விருத்தி அடைய பண்ண அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்க உங்களுக்கு அப்படி செய்வார். நீங்கள் இந்த காலையில் ஒப்புக் கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான உயிர்த்தெழுந்த கால வேளையிலே கூட இந்த பிள்ளைகளை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, வாரி எறித்து விருத்தடைவார் உண்டு, பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைவார் உண்டு. ஆண்டவரே, இன்றைக்கு இந்த பிள்ளைகள் விருத்தி அடைய உதவி செய்யும்படி செபிக்கிறேன். குறைகள் எல்லாம் நிறைவாகட்டும், அற்புதம் நடக்கட்டும் இயேசு நாமத்தினால். தாழ்த்தி உள்ள கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நிரப்பு, குடும்பம் முழுமையாக ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தொடர்ந்து கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் விருத்தி அடைய விரும்பினால் வாரி இறையுங்கள், அநேகருக்கு கொடுங்கள். நீங்கள் வறுமை அடைய விரும்பினால் பாருங்கள், நீங்கள் வறுமை வேணும்னா என்ன செய்யணுமா? பிசினித்தனம் பண்ணணுமா? ஸோ அதனால் பிசினித்தனம் வேண்டாம், அநேகருக்கு கொடுத்து நீங்கள் விருத்தி அடையுங்கள். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.